அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய தேசிய மரமான பனைமரத்தை பற்றிய விழிப்புணர்வு கொடுப்பதற்காக கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், கூடுதல் ஆட்சியர் டிஆர்டிஏ அவர்களுக்கும் மற்றும் கூடுதல் பஞ்சாயத்து இயக்குனர் அவர்களுக்கும், காரமடை ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி அவர்களுக்கும், மருதூர் கிராம ஊராட்சி செக்ரட்டரி சார் அவர்களுக்கும், பணித்தள பொறுப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் பனைமரத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், பனைமரம் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டின் தேசிய மரம் பனைமரம். இந்த பனைமரம் வந்து இன்று அதிகமான முறையில் வந்து அழிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இந்த பனைமரத்தை பற்றிய விழிப்புணர்வை நாம் கொடுப்பதற்காக இந்த மருதூர் கிராம ஊராட்சிக்கு வந்திருக்கிறோம். பனை மரத்தில் வந்து நமக்கு என்னென்ன கிடைக்கிறது, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படி என்பதை பற்றி மக்களிடம் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படி என்பதை கேட்டு தெரிவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு பனைமரம் என்பது இங்கே ஏற்கனவே இருக்குது. அங்கே பாருங்கள் பனைமரம்.
ஆமாங்க.
உங்களுக்கு இந்த பனை மரத்தில் உள்ள எல்லாமே நல்லா தெரியும், அப்படி தானே? இந்த பனை மரத்துல நமக்கு என்னென்ன கிடைக்கிறது பொருட்கள்?
நுங்கு சாப்பிட்லாங்க.
ம்
தெளுவு கட்டி தெளுவு எடுத்து சாப்பிட்றோம்.
ஆ கிழங்கு,
கிழங்கு பழம் சாப்பிட்லாம்,
கிழங்கு சாப்பிட்லாம்.
ரைட்டு. இப்போ அவங்க சார் அந்த இங்கே வாங்க அப்படியே.
எண்ணெய் எடுக்கலாம், எண்ணெய் எடுக்கலாம்.
இப்போ நமக்கு வந்து என்னென்ன கிடைக்கிறது என்பதை இந்த மருதூரை இந்த கிராமத்தை சேர்ந்த உங்கள் ஊரை சார்ந்தவர் அண்ணன் பேர்
பாலன், பி பாலன், பி பாலன்.
பி பாலன் அவர்கள் வந்து இப்போ வந்து தெளிவான முறையில் என்னென்ன கிடைக்குதுங்கிறத சொல்லுவாங்க. இவங்க சொல்லக்கூடியது அனைத்தும் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்ன செய்யலாம், யூடியூப் மூலமாக என்ன வருகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
சொல்லு.
சொல்லுங்க ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
பனை மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க.
ம்.
அதில் கிழங்கு கிடைக்குது, எண்ணெய் கிடைக்குது. அந்த பழத்தை சுட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
நுங்கு.
நுங்கு பழத்தை சுட்டு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
நல்லது உடம்பு.
கிழங்கு நல்லா வேவிச்சு காய வச்சு இடித்து உப்புமா ஜலிச்சு உப்புமா பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பனங்கிழங்கு அது ஏன்னு கேட்டால் எங்கள் ஊர் வேலூர்.
எல்லா இது
அதனால் எங்கள் பக்கம் பூரா ஏரிக்கரை ஃபுல்லாக இங்கே வெறும் தென்னை மரம், எங்களுது வந்து ஃபுல்லாக பனை மரம் தான் லைனாக. குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டோடனே இப்போ பனை மரம் வந்து நான் நேற்று கூட கொட்டை பொறுக்கிட்டு போய்க்கிறேன். நல்லா மண் கொட்டி அடுக்கி மண்ணை கொட்டி மூடிடணும். சென்டரில் ஒரு குழி தண்ணி ஊற்றிக்கணும். இந்த மாதம் இந்த ஆடி மாதம் போட்டு அடுத்த ஆடி மாதம் நோண்டி எடுத்திங்கன்னா கிழங்கு.
ஒரு வருஷம் இருக்கணுங்க அதுலயே.
அந்த முந்தா நேற்று பொறுக்கி போய்க்கிறேன், இன்றைக்கும் பொறுக்கி போகிறேன்.
ம்.
அது எங்கள் ஊர் சைடில் அது ஸ்கூல் பசங்க தான் அந்த அதே வேலை தான் அவனுக்கு ஸ்கூல் விட்டு வந்தால்.
சரி சரி.
எங்கள் பக்கம் வேலூர், ஆற்காடு, அந்த வசி திண்டிவனம், காட்பாடி இதெல்லாம் எங்கள் ஸ்கூல் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தால் அதே வேலை தான்.
வேலூர். அதே வேலை தான்.
பனை மரம் எங்கே இருக்குது, பழம் எங்கே இருக்குது, பொறுக்கிற வேலை தான்.
ஒரு வீட்டுக்கு எப்படியும் ஒரு 100 100 500 கிழங்கு நோண்டிடுவாங்க. ஆனால் அளவளவாக நோண்டி எடுத்து சாப்பிடலாம். அன்றைக்கே நோண்டணுன்னு கிடையாது. இன்றைக்கி ஒரு 10 கிழங்கு வேணுமா நம்ம வீட்டுக்கே எடுத்து வேசி சாப்பிடலாம். அதே வேசி காய போட்டு காய வச்சு இடித்து உப்புமா கலாம். இதுதான் பனைமரத்து வியாபாரம்.
சரிங்க சார்.
எல்லாருக்கும் நன்றி.
பரவாயில்ல.
அதற்கு அடுத்து இப்போ நம்மளுடைய ஐயா பாலன் அவர்கள் வந்து இந்த கிராமத்தைச் சேர்ந்த, மருதூர் கிராமத்தைச் சேர்ந்த பனம் வளத்தை பற்றியும் பனை மரத்தை பற்றியும் ஒரு சில கருத்துக்களை வந்து சொன்னாங்க. அது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு நமக்கு அந்த செய்தியாக உள்ளது. அதே போன்று நம்முடைய மருதூர் ஊராட்சியோட செக்ரட்டரி அவர்கள் நம்முடைய பனைமரம் பற்றிய தகவல்களை உங்களிடம் எடுத்து உரைப்பார்கள்.
அனைவருக்கும் மதிய வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பனைமரம் விழிப்புணர்வு வந்து நம்மளை உங்களை தேடியே வந்து விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேரில் அவங்க ஒரு டீம் வந்திருக்காங்க. அது என்னென்னா, நம்ம பனைமரம் பற்றி நமக்கு யாருக்குமே அது வந்து அது இருக்குது, தென்னை மரம் மாதிரி இருக்குது, அதாவது காய்க்குது போகுதுன்னு யாரும் கண்டுக்கிறதில்ல. இதை யாராவது பராமரிப்பு, அதோட மதிப்பு வந்து நமக்கு வந்து நம்ம கிராமத்தில் இருக்கிற நமக்கு தெரியுறதில்ல.
தெரியறது இல்லைங்க. ஆமாங்க.
அதோட மதிப்பு என்னென்னா, நம்மளோட டவுன் சிட்டிக்குள்ளே போகும்போது ஒரு நொங்கோட விலையை வாங்க நம்ம ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து நம்ம வாங்கும் போதோட அதோட மதிப்பு தெரியுது.
ஆமாங்க. ஆமாங்க.
அதை சாப்பிட்டா நம்மளோட உடலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு தோணுது. அப்புறம் அதோட கிழங்குகள் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு சத்துநார் உள்ள இதுக்கு கிடைக்கிது நமக்கு. அதை பயன்படுத்துறதுக்கு நிறைய இடத்துல விற்கிறாங்க. ஒரு கிழங்கு 10 ரூபா 20 ரூபா விற்கிறாங்க. அதோட மதிப்பு வந்து நிறைய இருக்குது. அதாவது நம்மளோட திட்டம் என்னென்னா, என்ஆர்ஜி திட்டத்தில் மூலம் 2020 இப்போ கூட நடந்துட்டு தான் இருக்குது. அந்தந்த வில்லேஜுக்கு வந்து அந்த பனங்கொட்டையை கொடுத்துருவாங்க. அந்த இது மாதிரி 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த குட்டையை ஓரத்துலேயே வந்து அவங்க வந்து நெட்டு வைக்கணும். நெட்டு ஒவ்வொரு என்ஆர்ஜி திட்டத்தில் நம்ம 100 நாள் ஆளுகளுக்கு கொடுத்து ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நெட்டை வச்சிட்டோம்னா அது பாட்டு அது ஈரத்துலேயே அது வளர்ந்துடும். அதனால் அது வளர்ப்புறதுனால மண்ணரிப்பு இருக்காது, மழை வளம் பெருகும். மண்ணரிப்பு இல்லாத இருக்கிறனால தான் குட்டை ஓரத்துலேயே நெட்டை வைக்க சொல்கிறாங்க எல்லாமே. அது பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு திட்டமாக வந்து என்ஆர்ஜிஸ், அது மகாத்மா தேசிய ஊரக வேலை திட்டத்தில் வந்து ஒவ்வொரு ஊராட்சிக்கு ஒவ்வொரு இப்போ 1000 கொட்டை வந்து வச்சு ஒரு இடத்துல நடுறதுக்காக குட்டை ஓரம், அப்புறம் வேறு எங்கெங்கே இருக்கும் ரோடு பேஸில் எல்லாம் நட்ட சொல்லி முதல்ல திட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போயும் அது நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம இது பண்ணாமல் போயிட்டுருக்குது. ஆனால் இது கூடியதுக்குள்ள எல்லாத்துக்குமே பயன்பெற வகையில் பனைமரம் நமக்கு நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்களும் அந்த நாங்கள் சொன்ன விழிப்புணர்வை பயன்படுத்திட்டு நீங்களும் வீடுக்கு உங்களுக்கு இடம் இருந்தால் வைக்கலாம், இடம் இல்லைன்னா எங்கே இருக்குதோ அங்கே பார்த்து பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சார் வந்து நமக்கு மருத்துவர் செக்ரட்டரி சார் வந்து பனை மரத்தை பற்றி நல்லா ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. ஏன்னா இதை மாதிரி வந்து எந்த ஒரு செக்ரட்டரியும் சொல்லலை, அந்த அளவுக்கு தெளிவான முறையில் பனை மரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கு நம்மளுடைய பனை மரத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சாருக்கு. வந்து ஒரு பனை மரத்தில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உச்சி முதல் உள்ளங்கால் வரையிலும் நம்மளுடைய நோய்களை நம்மளுடைய தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு உணவாக அது அமைகிறது. பனை மரத்திலிருந்து நொங்கு பதநீர் மட்டும்தான் நமக்கு தெரிகிறது. அந்த பனை ஓலையை வந்து யாருமே வந்து நீங்கள் சொல்லலை, சரிங்களா?
ஆமாங்க சார்.
அந்த பனை ஓலையில தான் எல்லாருமே இதுக்கு முன்னாடி குடிசை கட்டி வீடு கட்டி வாழ்ந்து வந்ததே இந்த பனை ஓலையில தான். அப்போ அதை என்ன பண்ணோம், நீங்கள்லாம் மறந்துட்டோம். ஏன் மறந்தீங்க?
எல்லாம் மாடி வீடு வரும்போது
எல்லாம் மாடிகே ஓடுக வந்து முதல்லலாம் அதுதான் வீடே.
இப்போ வந்து நமக்கு வந்து
அதுதான் மேய்ஞ்சி வீடு குழு குழு குழுன்னு
அப்போ காங்கிரீட் வீடு வந்த உடனே பனை மரத்தை மறந்துட்டீங்க.
வில்லையூடாட்டம் இருக்குங்க நனையாம.
மறந்துட்டோங்க.
அந்த பனை மரத்தில் வீடு கட்டி இருக்கும்போது எப்படி இருந்தது நமக்கு?
நல்லா குழு குழுன்னு இருக்கும்.
குளு குளுன்னு நல்லா இருந்தது.
கொழு கொழுன்னு இருக்கும்.
ஏசு போட்டாப்புல இருக்குங்க.
வெயில் நேரத்தில் கொழு கொழுன்னு இருக்கும், மழை நேரத்தில் வந்து ஹீட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான சூடை வந்து அது வந்து நமக்கு வரும், சரிங்களா?
ம். வரும். ஆமாங்க சார். சரி.
அந்த பனை மரத்துல வந்து ஓலை வந்து எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுமா?
ம்.
பனை ஓலைகள் வந்து இந்த பனை மரம் வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்த மரம், இன்னைக்கு வந்தது கிடையாது. இந்த பனை மரம் வந்து உயிரோட 125 ஆண்டுகள் உயிரோட வாழுது.
ம். சரி.
இந்த பூமியில் வேற எந்த ஒரு மரமும் அந்த மாதிரி 100 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்த மரமே கிடையாது, சரிங்களா?
கிடையாது.
குறைஞ்சது 50 வருஷம் 70 வருஷத்தில் அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அந்த ஆலமரம்னு சொல்கிறாங்கல்ல, ஆலமரம் வந்து இதே மாதிரி 500 ஆண்டுகள் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் அதுக்கும் அந்த மாதிரி கிடையாது. அந்த ஒரே ஒரு ஆலமரமாக இருந்தால் மட்டும் ஒரு 50 வருஷத்துக்கு மேலே 60 வருஷத்தில் அது அழிஞ்சு போகும்.
ஆமாம்.
ஆலமரத்தோட வேர்கள் வந்து வருது பாருங்க, அந்த வேர்கள் வந்ததுனால அது தாக்கு பிடிச்சி அந்த மரமானது விரிஞ்சு பறந்து விரிஞ்சு பல நூறு ஆண்டுகள்னு சொல்லி சொல்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் இந்த ஒத்த மரம் வந்து பனைமரம் மாதிரி நிற்கின்ற மாதிரி எந்த ஒரு மரமும் நின்றுச்சுன்னு சொன்னால் அதுக்கு வந்து ஆயுள் வந்து இதாக தான் கம்மியாக தான் இருக்கும்.
ம். ஆமாங்க.
இறைவனால் படைக்கப்பட்டது அந்த பனை மரத்துக்கு மட்டும்தான் அதிகமான ஒரு வயசு இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து நம்மளுடைய ஊராட்சியில் வந்து பனை மரத்தை வந்து நாங்கள் வந்து கொடுக்கலாம்னு இருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் வந்து நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் பனை விதைகளை வந்து கொடுப்பதை விட பனை மர கன்றுகளாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிராம ஊராட்சிக்கு 1000 மரக்கன்றுகள் நாங்கள் கொடுக்கலாம்னு இருக்கோம். மருதூர் கிராம ஊராட்சியில் ஏற்கனவே வந்து பனை மரங்கள்லாம் இருக்குது. இந்த பனை மரத்தின் பயன்களும் உங்களுக்கு நன்றாக தெரியும். நிலத்தடி நீரை வந்து சார் சொன்ன மாதிரி நிலத்தடி நீரை சேமிக்குது, வேலியாக நம்ம பயன்படுத்திக்கலாம், சரிதானா? இந்த பனை ஓலையில் வந்து அதே மாதிரி வந்து இந்த விளையாட்டு பொருள்கள், அந்த விசிறி செய்வாங்க.
சரி.
ஏன்னா அந்த இதுக்கு முன்னாடி வந்து சுவடுகள், ஓலைச்சுவடின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த ஓலைச்சுவடியை அதில் தான் பண்ணியிருக்காங்க. ஜாதகம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா மரம், வீடு கட்டுறதுக்கு மரம் அதில் எடுத்திருக்காங்க.
எல்லாரும்
கல் உண்டு, பதநீர் உண்டு, பனம் கருப்பட்டி உண்டு. பனம் பழமெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குங்க.
பனம் பழம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பைல்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த நோய் வந்து நமக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பனம் பழமெல்லாம் சாப்பிட்டா அதெல்லாம் கிடைச்சா எடுத்து சாப்பிடுங்க. இந்த ஏரியாவில் பண்ணி தான் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கு. சரிதானா? நாங்கள் ஒவ்வொரு பனைமரமாக நின்று பார்த்து அந்த பனைமரம் வந்து யார்?
அதான் நிஜமானதுதான். பண்ணி தான் அதிகமாக சாப்பிடுது நிஜம்தான் சாமி.
ஆமையா, நாங்கள் வந்து அந்த பனைமரத்தை மக்கள் சாப்பிட்றாங்களா வேற என்னன்னு சாப்பிடுதான்னு பார்க்குறோம். பண்ணி மட்டும் சாப்பிட்டு அப்படி கொட்டையை மட்டும் போட்டு போயிடுது.
தேங்காயை உரித்து சாப்பிடுது.
ஆமாம்,
பணம் பழம் எடுத்து
தேங்காயை உரித்து அழகாக சாப்பிடுது.
அழகாக சாப்பிட்டுட்டு போகுது. அதனால தான் பண்ணி ஹெல்த்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான்.
ஆமாம், பனம்பழம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள நோய்கள் வந்து நிறைய போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பனங்கிழங்கு வந்து நம்ம சார் சொன்ன மாதிரி இருந்தாங்க. அந்த பனங்கிழங்கு சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது.
ஆமாங்க.
சரிங்களா? அந்த மாதிரி பொருட்கள்லாம் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லோரும் வந்து பனை மரத்தை வைத்து அதை பாதுகாப்பாக நாம் எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதனால் தமிழ்நாட்டு அளவில் நாங்கள் வந்து பனை மரத்தை வந்து வளர்க்கணும்னு சொல்லி விழிப்புணர்வு வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். முதல் முதலாக காரமடை ஊராட்சி ஒன்றியத்தில் இன்றோடு நம்முடைய நிறைவாக 17வது ஊராட்சி ஆமாம் சாரோட தலைமையில் வந்து இன்றைக்கி முடிச்சிட்டோம். நாங்கள் இனிமேல் வந்து உங்களுடைய வீடுகளில் வந்து பனைமரம் பற்றியும் வீட்டுகளில் தனிநபர் கழிவறை வந்து பயன்படுத்துகிறீங்களா, அதை எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத நாங்கள் டைரெக்டாக நேரடியாக வந்து நாங்கள் வந்து உங்களை பார்த்து பேசுவோம். அப்புறம் இந்த மக்கும் குப்பை, மக்காத குப்பை இதெல்லாம் வந்து கரெக்டான முறையில் வந்து இது கொடுங்க. கிராம யார் தரவங்க, தூய்மை காவலர் வந்து வருவாங்க.
தூய்மை காவலர்.
அவங்கக்கிட்ட குப்பைகள்லாம் பிரித்து நீங்களாக கொண்டு கொடுத்துருங்க. ஒரு சில கிராம ஊராட்சிகள்லாம் குப்பையை வந்து அப்படியே கொண்டு வந்து தர்றாங்க. குழந்தைகளோட மலத்தையும் அப்படியே கொண்டு வந்து கையில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல், ஏன்னா நம்ம எல்லாருமே இங்கே எல்லாருமே பெரிய பெரிய ஆள்கள் தான். இங்கே குப்பையை போடக்கூடிய ஆள் இல்லை. வீட்டில் உள்ள பசங்க பெரிய அந்த நல்ல வீட்டில் உள்ளவங்க கொண்டு போட்டாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், இந்த குப்பையை பிரித்து கொடுங்க, அந்த குப்பையை கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கழிவு துணிகள்லாம் உங்களுக்கெல்லாம் வரும், அந்த கழிவு துணிகள்லாம் அப்படியே கொண்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் ஒரு மறைமுகமாக ஒரு இதில் வந்து பேக்கிங் பண்ணி அதை கொண்டு கொடுக்க சொல்லுங்கள். அவங்களும் நம்மை போன்ற ஒரு மனிதர்கள் தான். சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். எல்லாருமே வந்து பனைமரம் வளர்ப்போம் சொல்லுங்கள்,
பனை மரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
பாதுகாப்பாக இருப்போம். பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
பனை மரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
இந்த முகாம் நடத்துவதற்கு அனுமதி அளித்த
இந்த முகாம் நடப்பதற்கு அனுமதியாக இருந்தோம்.
ஓகே, இதுக்கு நாங்கள் வந்து இது அப்புறம் நானே சொல்லிடுறேன் உங்களுக்கு. அனைவரும் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டீங்க, அதுக்கு வந்து நன்றி கலந்த வணக்கம்.
சரி.
இந்த முகாம் நடத்துவதற்கு எங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் உங்களை சந்திப்பதற்கும் வீடு வீடாக இந்த விழிப்புணர்வு போய் சேருவதற்கும் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்த ஊராட்சி மன்ற செக்ரட்டரி லட்சுமணன் சார் அவர்களுக்கும் மற்றும் மேடம் மக்கள் நலப் பணியாளர் அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்ன என்னுடைய பனைமரத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்கள் நல பணியாளர்.
நன்றி, வணக்கம்.